அம்மா முத்தமிழ் சுவை பார்க்கலாமா?
கரூர் நாடாளுமன்ற தொகுதி. என் உடல் நலனில் அக்கறை கொண்ட மருத்துவர்கள் பல ஆயிரம் உண்டு, பலர்ல பல ஆயிரம். அதுல ஒருத்தர் எனக்கு அடிக்கடி இந்த ஏழும் அந்த கால் கையில் அந்த இடத்துல அந்த ஜாயிண்ட் மூலம் அந்த முட்டுகளில் பலிக்கும். காரணம் நான் எடுக்கிற புரோட்டீன். இந்த மாட்டுக்கறி சாப்பிடுவேன், இதெல்லாம் சாப்பிட்றதுனால இந்த முட்டை இந்த இதெல்லாம் இருக்கு. என்ன பண்ணுவேன்னா அது என்ன செய்யுதுன்னா, அது புரோட்டீனுக்காக நான் எடுக்கிற சத்துக்காக எடுக்கிற அந்த உணவு யூரிக் ஆசிடாக மாறுது. அது என் தங்கச்சி ஒரு மருத்துவர், அண்ணா அதுவாக தான் மாறும், அதனால நீங்கள் கவனமாக இருங்க, அது தண்ணி மட்டும் அதிகமாக குடிங்க அப்படின்னு. அப்போ தண்ணி குடிக்கிற பழக்கம் அது நினைவில் வராது. அதில் ஒரு மருத்துவர் என்னோட இருக்கிறாரு, நம்முடைய கட்சியின் பொதுச் செயலாளர் ஐயா திருமால் செல்வன் அவர்கள். என்னோட காரில் உட்கார்ந்து அஞ்சு நிமிஷம் ஒரு மடை குடிங்க, ஒரு மடை குடிங்க, ஒரு மடை குடிங்கன்னு தண்ணியை எனக்கு தாய் பால் ஊட்டியதை விட தண்ணியை அதிகம் ஊட்டி என்னை காப்பாத்துகிற மருத்துவர் அவர். அந்த அவருக்கு அப்புறம் இவர் ஒரு தடவை எனக்கு கால் வீங்கிருது, யூரிக் ஆசிடுக்கு மாத்திரை அவர் தான் கொடுப்பார், இதை போடுங்க. ஒரு நாள் தனியாக கூட்டிகிட்டு போய் இந்த நான்வெஜ் கொஞ்சம் குறைங்க, சரியா குறைக்கிறேன், நாலு கிலோவா ரெண்டு கிலோவா குறைச்சிக்கிறேங்க. நான் என்ன செஞ்சிருப்பாருங்க, தலையில் அடிச்சுட்டு போயிட்டு அப்படி எனக்கு கால் வீங்கிருச்சுன்னா ஐயாவுக்கு போட்டேன்னா ஒரு செட்டு மாத்திரை இது ஒரு வாரத்துக்கு சாப்பிடுங்க, யூரிக் ஆசிட் குறையும்ட்டு. அப்படிப்பட்ட ஒரு மருத்துவர் தனியாக மருத்துவமனை வைத்து அந்த மக்களுக்கு சேவை கொண்டிருக்க மகத்தான பெருந்தகை. நம்முடைய கட்சி பிள்ளைகளுக்கு உடல் நலிவுற்றால் அழைத்து கொண்டு போய் தன்னுடைய மருத்துவமனையிலே வைத்து மருத்துவம் செய்தவர். கொரோனா நோய் தொற்று காலங்களிலே நம் பிள்ளைகளுக்கெல்லாம் ஆகப்பெரும் மருத்துவத்தை செய்து காப்பாற்றிய பெருந்தகை பெருமதிப்பிற்குரிய மகன் நம்முடைய ஐயா மருத்துவர் ரே கருப்பையா அவர்களை எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை வல்லுநரை நான் எலும்பு மூட்டெல்லாம் கலந்து போச்சு இந்த இனத்துக்கு ஏதாவது சிகிச்சை பண்ணி காப்பாத்துங்கன்ட்டு கரூர்ல பூரா கொள்ள கொச்சி அங்கேதான் இருக்கு. அதனால ஒரு நல்லவரை நிறுத்தணும்னு எங்க ஐயா கருப்பையா அவர்களை கரூரில் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக நிறுத்துவதில் நான் உண்மையிலேயே பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். அரசியல் வேண்டாம் என்று நீங்கள் விலகி நிற்கலாம், ஆனால் அரசியல் ஒருபோதும் உங்களை விட்டு விலகாது.
நான் மருத்துவர் ரே கருப்பையா, கரூர் நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்.
எங்களுக்கு வாக்களியுங்கள்,
எதிர்கால தலைமுறைக்கு வாழ்வளியுங்கள்.
நாங்கள் உங்கள் ஓட்டுக்கானவர்கள் மட்டுமல்ல, இந்த நாட்டுக்கானவர்கள். போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.
இதுவரை நாங்கள் செய்தது
தேக நலனுக்கான மருத்துவம்.
இப்போது நாங்கள் செய்ய வந்திருப்பது
தேச நலனுக்கான மருத்துவம்.
எங்களின் நோக்கம்
அடிப்படை
அமைப்பு, அரசியல் மாற்றம்.
இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.